Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வரலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணியாபுரம். நம்ம செய்யாறில் இருந்து ஆவணியாபுரத்துக்கு எப்படியோ ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஆவணியாபுரத்துக்கு நம்ம செய்யார்லேருந்து ஸ்டேட் பஸ்ஸே இருக்குது. நைட்டு நம்ம செய்யார்லேருந்து ஒரு ஏழரைலேருந்து எட்டுக்குள்ளே பஸ்ஸு ஆவணியாபுரம் பஸ் இருக்குது. ஆனால் டைமிங் எனக்கு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. நாங்கள் வந்து பைக்கில் தான் போனோம் ஆவணியாபுரத்துக்கு. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அஞ்சு சனிக்கிழமை இங்கே சம்மர் ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் வந்தது நான்காம் சனிக்கிழமை. அஞ்சாவது சனிக்கிழமை இதே மாதிரி தான் இருக்கும். நிறைய கடைங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து தங்கிட்டு வெடிகாலம் ஏஞ்சி கிளம்புறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் நைட்டு தங்குற மாதிரி பிளானில் தான் போனோம். நாங்கள் சீக்கிரமாகவே சாமி பார்த்துட்டோம். அதனால் சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டே கிளம்பி வந்துட்டோம். நீங்கள் போனீங்கன்னா நைட்டு வந்து தங்குற மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கூத்துலாம் வந்து இருக்குது. நைட்டு விடிய விடிய வந்து கூத்து இருக்குது. பார்க்குறவங்க நீங்கள் பார்க்கலாம். அங்கே எல்லாருமே வந்து பஜனை பாடுறவங்க, அங்கங்கே ஒரு ஒரு குழு வந்து பஜனை பாடுறவங்க பாடிட்டு இருந்தாங்க. கூத்து நடக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். நாங்கள் மணி ஒரு ஒன்பது மணிக்கு மேலே, நாங்கள் ஒரு எட்டரைக்கெலாம் நாங்கள் அங்கே இருக்கிறோம். நாங்கள் சாமி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கே நாங்கள் ஒரு பத்து மணிக்கெலாம் நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குன்னுட்டு. பொரி எல்லா கடையுமே இருக்குது. பஜ்ஜி, வளையல் கடைங்க, பொம்மை கடைங்க, எல்லா கடையுமே இருந்தது. பெருமாள் லைட் செட்டிங்கில் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறாரு அப்படின்றது பாருங்கள். பெருமாள் லைட் செட்டிங்கில் சூப்பராக இருந்தாருங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தார் பெருமாள் பார்க்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆவணியாபுரம் யாரெல்லாம் வந்திருக்கீங்க, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் அஞ்சு சனிக்கிழமையும் கண்டினியூவாக வரவங்களும் இருக்கிறாங்க. நான் பத்து வருஷம் கழித்து இப்போ தாங்க நான் வந்து ஆவணியாபுரம் போயிருக்கேன். சாமி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆச்சு. இதில் வந்து இருபது ரூபாய் டிக்கெட்டு, அப்புறமா ஃப்ரீ, அந்த மாதிரி மூ ரெண்டு இதுவாக பிரித்து விட்டுருக்காங்க. நாங்கள் வந்து இருபது ரூபாய் டிக்கெட்டில் தான் நாங்கள் போனோம். ஒன் ஹவர் ஆச்சு. ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம், ஆஃப் அன் ஹவர் தாங்க வித்தியாசம் அவங்களுக்கும் எங்களுக்கும். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் சாமி தரிசனம் நல்லாவே ரொம்பவே திருப்தியாக இருந்ததுங்க. நம்ம நல்ல ஒரு தரிசனம், நம்ம வந்து சாமி தரிசனம் பார்த்தது ரொம்பவே பிடிச்சிருந்தது. கோவிந்தா கோவிந்தா நாங்கள் எல்லாருமே கோஷம் போட்டிருந்தாங்க. நாங்களும் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாமி பார்த்துட்டு நாங்கள் அங்கே இருந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் அவனியாபுரம் போயிருக்கீங்க போகல அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா தான் வந்து உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், மூணு வந்து க்யூவாக இருக்கும். சென்ட்ரு வந்து காசு கொடுத்து போகிறது, இந்த பக்கம் லாஸ்ட்டு வந்து ஃப்ரீ ரிட்டன் வரவங்க, நான் சாமி பார்த்துட்டு கீழே வரவங்க, அந்த மாதிரி மூணு இதுவாக பிரிச்சிருந்தாங்க. ஒரு நெரிசல் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாகவே இருந்தது. கூட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ப படிக்கட்டில் நம்ம போக போக நமக்கு வந்து அந்த ஒரு ஐயோ ரொம்ப க்யூவாக இருக்கே அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு தான் நம்ம போய் சாமி பார்த்தோம். நரசிம்மர் அவருடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும்னுட்டு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அஞ்சாவது சனிக்கிழமையும் வந்து இதே மாதிரியே வந்து அவங்க வந்து கோயில் வந்து பண்ணுவாங்க. யாரெல்லாம் போகணுன்னு நினைக்கிறீங்களோ இந்த அஞ்சாவது சனிக்கிழமையும் நீங்கள் போய் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
லைட்டாக தண்ணி கசியும் பாரு, மலை மேலே தெரியுதா? செத்துக்கு திருப்பி வராத. சொல்கிறான். ஓ, நம்ம வாழ்க்கையில் வந்து பெரியவங்க நான் சின்னவன் எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு தெரியுமா?
உண்டு உண்டு சாட்டினா
கோவிந்தா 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 கோவிந்தா.
ம் ஏந்துக்கிறதுலேறா.
ஆமா.
மேல் கோபுரத்தில்
எடுத்துட்டு வா, நான் வந்தேன். போலாமா? போலாமா? அது
వెనకాల ఏముంటాయి? ఓరు వస్తుంది చూడంతావు.
நீர் நில்சாரே தவிர ஒரு இது கூட சிக்னல் கூட இண்டாரு.
நாங்கள் போய் அந்த பக்கத்து தான்.